சென்னையில் திடீரென்று கனமழை பெய்தது. இதில் 7 இடங்களில் கனமழை பதிவாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சென்னையில் அதிகபட்சமாக மேடவாக்கத்தில் 12.75 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சடையாண்டியிடம் கேட்கலாம். சடையாண்டி, இந்த மழை பதிவு எவ்வளவு நேரத்தில் பதிவாகியுள்ளது?
நிச்சயமா அபிநயா, சென்னையில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அதி கனமழையானது கொட்டி தீர்த்திருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமும் சரி, சென்னை மாநகராட்சி ஆணையமும் சரி தகவல் வெளியிட்டிருக்கிறது. சென்னையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவில் ஒரு இடத்தில் அதி கனமழையும், 7 இடங்களில் மிக கனமழையும், 13 இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. மேடவாக்கத்தில் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக 12.75 சென்டிமீட்டர் ஆனது மழை பதிவாகி இருக்கிறது. இதனை தொடர்ந்து கிட்டத்தட்ட நுங்கம்பாக்கத்தில் 6 சென்டிமீட்டர் மழை, சாலிகிராமத்தில் 7.3 சென்டிமீட்டர் மழை, நெற்குன்றத்தில் 7.3 சென்டிமீட்டர் மழை, வளசரவாக்கத்தில் 7.5 சென்டிமீட்டர், அதே போல ராஜாநாமலைபுரத்தில் 7.3 சென்டிமீட்டர் மழை என இந்த இடங்களில் எல்லாம் மிக கனமழையானது பதிவாகி இருக்கிறது. மேடவாக்கத்தில் மட்டும் 12.75 சென்டிமீட்டர் என அதி கனமழையானது பதிவாகி இருக்கிறது. ஏப்ரல் மாதத்தில் வெயில் அதிகமாக அடிக்கக்கூடிய இந்த மாதத்தில் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அதி கனமழை பதிவாகி இருக்கிறது. ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட இதே போன்ற நிகழ்வு திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் எல்லாம் கடந்த ஆண்டு அதி கனமழை பதிவாகியதை பார்த்தோம். தற்பொழுது சென்னையில் வெயில் அதிகமாக அடிக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் நேற்றைய தினம் அறிவித்திருந்த இந்த சூழ்நிலையில் திடீரென்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னலுடன் கூடிய சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை, அதி கனமழையானது கொட்டி தீர்த்திருப்பதாக தற்பொழுது சென்னை மாநகராட்சி அறிவித்திருக்கிறது. அபிநயா,
விரிவான விவரங்களுக்கு நன்றி சடையாண்டி.